இப்போது வயிறுன்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், ஜென்ரலாக வயிறுன்னு எடுக்கிறத விட வயிற்றுக்குள்ளே எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும். ஒருத்தருக்கு வயிற்று வலி வருது அப்படின்னு சொன்னால் அந்த வயிற்று வலிக்கு காரணம் அவங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா சந்திரனையும் குரு சூரியனையும் வச்சு நம்ம அந்த வயிற்று வலி பிரச்சனைக்கு என்ன காரணம்ங்கிறத பார்க்கலாம். செரிமானமின்மைக்கு குருவும் ராகுவும் கெட்டு போயிருந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த என்சைம் செக்ரியேஷன் கம்மியாக சுரக்கும். அதே மாதிரி ஒரு சில உடம்பு வாய்வு உடம்பாக இருக்கும். அந்த வாய் வாய்வு கோளாறுனால வலி இருக்கும். இங்கே வலிக்குதும்பாங்க, நினச்சா இங்கே வலிக்குதும்பாங்க, நினச்சா வயிற்றுல வலிக்குதும்பாங்க, திடீர்னு முட்டு வலிக்குதும்பாங்க. அந்த வாயுவானது ஒரு இடத்துல நிலையாக இருக்காது. அந்த மாதிரி இவங்க உடம்புல செரிமானமின்மையினால் ஏற்பட்ட அதிகபட்சமான வாயுவானது உடலிலே எங்கெங்கே போய் தங்குதோ அங்கெல்லாம் வலிக்கும். ஒரு சில நேரம் நரம்புகளில் கூட ஏறி நிற்கும். அந்த மாதிரி வாயிற்று கோளாறினால் ஏற்படக்கூடிய வலிக்கு யார் பொறுப்பு அப்படின்னு சொன்னால் புதன் கிரகம், சனி கிரகம். அதே மாதிரி அல்சர் புண், வயிற்று புண்ணுக்கு சூரியன், செவ்வாய், சனி மற்றும் ராகு. அதுலேயே அல்சர்லேயே கேஸ்ட்ரிக் அல்சர் இருக்குது, பெப்டிக் அல்சர் இருக்குது. இந்த மாதிரி பார்க்கணும்னா இந்த நாலு விதமான கிரகங்களின் அடிப்படையில் அது எந்த விதமான அல்சருங்கிறத நம்ம ஜாதகத்தை வச்சே நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்தது மாதிரி கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு பயன்படக்கூடியவங்க தான் இந்த சூரியன், செவ்வாய், சனி, ராகு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில பேருக்கு சிறுகுடல் பெருங்குடல் பிரச்சனை இருக்கும். இதை இண்டிகேட் பண்ணக்கூடிய கிரகங்கள் யார் அப்படின்னா ராகுவும் கேதுவும். அதே மாதிரி குடல்வால் பிரச்சனை, குடல்வால் பிரச்சனையினால தான் ஹிரண்யா பிரச்சனைகள்லாம் வருகிறது. அந்த குடல்வால் வந்து தேவையற்ற ஒரு உறுப்பு தான். அதில் போய் வாயுவானது ஏறிக்கொண்டு பெரிதாகிக்கொண்டே பலூன் பெருசானது மாதிரி ஆகிட்டே இருக்கும். அப்படி ஆகும்பொழுது தான் அது ஹிரண்யாவாக வரும். ஹிரண்யாவை பொறுத்தளவில் தொப்புள் ஹிரண்யா இருக்குது, இந்த சைடில் வரக்கூடிய ஹிரண்யா இருக்குது. இதுக்கு எந்த மாதிரியான மருத்துவ முறைகளை பின்பற்றலாம் என்பதை பார்ப்பதற்கு அதுக்கு நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் யார் அப்படின்னு பார்த்தா ராகு, கேது மற்றும் புதன் பகவானை வச்சு அவங்களுக்கு ஹிரண்யா பிரச்சனைக்கு ஆப்ரேஷன் பண்ணலாமா, இல்லை மூலிகை மருத்துவத்தினாலேயே சரி பண்ணலாமா என்பதை கூட நாம் அதை ஆய்வு செய்யலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு கல்லீரல் வீக்கம் இருக்கும். பொதுவாக மது அருந்துபவர்களுக்கு அதிகமான வீக்கம் இருக்கும். அதற்கு காரணம் குரு பகவான். அதே மாதிரி மண்ணீரல் பிரச்சனை, மண்ணீரல் பொறுத்தளவில் யாரும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. இருந்தாலும் இந்த மண்ணீரல் நல்லா இருந்தால் தான் உடம்பு நல்லா இருக்கும். அதற்கு பொறுப்பேற்கக்கூடிய கிரகங்கள் சூரியனும் செவ்வாயும். அதே மாதிரி பித்த பையில் கல் வந்துடும். ஒரு சில பேருக்கு கல் வந்தால் அவங்களால சாப்பிட முடியாது, உட்கார முடியாது, தூங்க முடியாது, திடீர் திடீர்னு வலி ஏட்டிக்கு பூட்டியாக வரும். அந்த மாதிரி வலிக்கு என்ன தீர்வு? அந்த கல்லை வந்து மூலிகை வச்சே கரைச்சிடலாமா, இல்லை ஆப்ரேஷன் தானா அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பதற்கு அவர்களுடைய ஜாதகத்திலே சந்திரனையும் குருவையும் வைத்து அவர்களுடைய ஆறாம் இடத்தை வைத்து நோய் ஸ்தானத்தை வச்சு நம்ம அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதுமாதிரி ஒரு சில பேருக்கு சாப்பிட்டோன்னு சாப்பிட்டோன்னா தண்ணி சாப்பிட்டா கூட வாந்தி வந்துடும். அந்த அளவுக்கு வயிற்றிலே புண்ணு இருக்கும். இதற்கு அடிப்படையான கிரகங்கள் சந்திரன் மற்றும் ராகு பகவான்.